ஸோ ஜேர்னலிசம் எல்லாமே பண்ணியிருக்கேன். ஸோ மியூசிக்கில் வந்து பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அப்படி இருக்கும்போது லா மறுபடியும் லா வேற போகணும், ஈவினிங் காலேஜ் போயாவது நீ அதை படிச்சிடு அப்படின்னு அப்பாவுக்கு ரொம்ப ஆசை. அது என்னமோ முடியல அந்த டைமில். ஸோ எனக்கு lawyer roll வரும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதை நான் வந்து ரொம்ப அஹ், விரும்பி பண்ணேன் அந்த ரோலு. அதனால எனக்கு அது ஸ்பெஷல், ரொம்ப ஸ்பெஷலான.
ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ரோல் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
அதில் தான் வந்து அண்ணா வந்து எனக்கு ஒரு கிளைண்ட்டாக வருவார்.
ஓ, ஓகே ஓகே ஓகே. என்னதான் நீங்க பண்ணியிருந்தாலுமே எனக்கு உங்ககிட்ட ஃபேவரட் அப்படின்னு சொன்னா சித்தி மேம்.
ஓ, சித்தில ரொம்ப ஷார்ட் ரோல்ல தான் வந்தேன்.
கண்ணின் மணி, கண்ணின் மணி. அது சில கேரக்டர்ஸ் வந்து ரெண்டு எபிசோடுக்கு வந்தாலும் ரெண்டாயிரம் வருஷம் பேசப்படும்னு சொல்லுவாங்கல்ல, அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர்.
ஆமா, நானும் மனு சாரும் சுப்புலக்ஷ்மி கேரக்டரு, அது ரொம்ப காமெடியா ரெண்டு பேரும் நடிச்சோம்.
ஆமா
அது வந்து என்ன ரோ கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் தான் நடிச்சிருப்பேன்.
ஆமா, பிரீத்தி அந்த காம்போ அதெல்லாம் ரொம்பவே அழகா இருந்துச்சு.
அந்த ஆ அந்த காம்பினேஷன் வந்து ஒரு டென் டேஸ் தான் நடிச்சிருப்பேன். But lovely combination.
Highwood Highwood Entertainment அந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.